உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கை தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். இதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகருக்கு கரும்பு, அவரை, பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயிறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு, அன்னம், கடலை முதலியனவை வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். அன்பர்கள் நினைவில் நிறுத்தி இதை நிவேதன பொருளாக அவர்கள் படைத்து கணபதியை வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே தொடரும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற பஞ்சாங்கத்தின் தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். இன்றைய நாள் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி ஏழாவது நாள். ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம். வடமதுரை சவுந்தரராஜர் வசந்த உற்சவம். முத்துப்பல்லக்கில் அருளிய லீலை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி துவீதியை மதியம் ஒன்று பதிமூணு வரை.
இன்றைய நிரப்பு நட்சத்திரம் அவிட்டம் இரவு பதினொன்னு நாற்பத்தி ஏழு வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர் பூசம் பூசம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரில் இது மூன்றாவது பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியிலே நம் பிள்ளைகளுக்கு சமமான வயது உடையவர்கள் எல்லோரும் கல்யாணமாகி குழந்தை குட்டிகளுடன் வாழ்கிறார். ஆனால் நம் பிள்ளைக்கோ ஒரு நல்ல வரன் அமையவில்லை. நிறைய வரன்களை பார்த்து விட்டோம், அதிலே எந்த வரனும் அமையவில்லை. இந்த வரன் வந்தாலும் தடைப்பட்டு கொண்டே செல்லுகிறது என்று வருத்தப்படுபவர்கள் ஏதாவது ஒரு செவ்வாய் கிழமைகளிலே செவ்வாய் ஓரை குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். தங்கம் வெள்ளியால் தாலி செய்து அல்லது மஞ்சள் கிழங்கை குல தெய்வத்திற்கு காணிக்கையாய் செலுத்துங்கள். வெற்றிலை பாக்கு பூ பழம் வைத்து உங்களுடைய இஷ்டப்பட்ட அம்மன் கோயிலுக்கு சென்று அம்மன் பெயரில் அர்ச்சனை செய்து மனதார வேண்டிக் கொள்ளும். திருமணம் நிச்சயமானவுடன் அந்த அம்மனுக்கு நன்றி கூறும் வகை சிறப்பு அர்ச்சனை செய்துவிட்டு ஏழை எளியவர்களுக்கு குறைந்தது ஏழு பேருக்கு அன்னதானம் செய்யும். அத்துடன் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து லால்குடி சென்று அங்கு இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இடையாற்று மங்கலத்திலே உள்ள மாங்கல்ய ஈஸ்வரர் கோவிலிலே உள்ள மாங்கல்ய மகரிஷியை வழிபாடு செய்து திருமணம் நிச்சயமானவுடன் முதல் பத்திரிகை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன் என்று வேண்டிக் கொண்டார் உங்கள் வீட்டு கல்யாணம் கலாட்டா கல்யாணமாக சிறப்பாக நடக்கும் என்பதிலே எந்தவித வியப்பும் இல்லை. இப்பொழுது நான்காவது பகுதியிலே ஜோதிட சிறுகுறிப்பை பற்றி நாம் காண இருக்கின்றோம். ஏற்கனவே முதல் பாவம் லக்ன பாவம், இரண்டாம் பாவம் தனம் குடும்பம் வாக்கு என்ற பாவம், மூன்றாவது பாவம் தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் சகோதரஸ்தானம் சங்கீதஸ்தானம் காது என்ற கருவியை காட்டுகின்ற ஸ்தானம் பார்த்தோம். இன்று நாம் நான்காவது பாவத்தை பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்திலே நான்காவது பாவத்திலே நாம் தெரிந்து கொள்கின்ற கருத்துகள் என்னவென்றால் அவருடைய அடிப்படை படிப்பு, வீடு வாகனம் அமையும் விதம், தாயை பற்றி குறிக்கின்ற பகுதி. அதனால் இதை சுகஸ்தானம் என்று கூறுவார், சௌகீரிக ஸ்தானம் என்றும் கூறுவார். இப்பொழுது கிரக நிலைகளை ஆராய்ச்சி செய். லக்னத்திலிருந்து எண்ணி வர நான்காம் அதிபர் லக்னத்திலே இருக்க ஜாதகருக்கு சொந்த வீடு அமை. நான்காம் அதிபர் இரண்டாவது வீட்டிலே இருக்க சொந்த வீட்டின் மூலம் நிறைய வருமானம் பெறுவி. இரண்டாம் அதிபர் நாலாம் நாலாம் அதிபர் பரிவர்த்தனை பெறுவது வாடகைகள் மூலம் வாழ்க்கை விரிவடையும், சொத்து பணம் சுகம் வந்து சேரும். நான்காம் அதிபர் இரண்டாம் அதிபர் பரிவர்த்தனை பெறுவது அற்புதமான யோகமாகும். நான்காம் அதிபர் மூன்றிலே இருக்க அமரக்கூடாது, அமர்ந்தால் வீடு தங்காது. அவர்களுடைய பெயரிலே சொத்தை வாங்கக்கூடாது. ஜாதகரின் சகோதரருக்கு அந்த சொத்து சென்றுவிடும். மூன்றாம் அதிபர் நான்கில் இருக்க சகோதரர்களின் மூலம் உங்களுக்கு சொத்து அமையும். நான்காம் அதிபர் ஐந்திலே இருக்க ஜாதகர் சொத்து அவருடைய வாரிசுகளுக்கு சென்றுவிடும் என்பதிலே உறுதித்தன்மை உள்ளது. நான்காம் அதிபர் ஐந்திலே இருக்க சகோதரர்கள் மூலமாய் உங்களுடைய சொத்து அமை. நான்காம் அதிபர் ஆறிலே இருக்க நிற்கக்கூடாது. அப்படி நின்றால் கடன் காரணமாக வீடுகளை இழந்து விடுகின்ற வாய்ப்பு உறுதி. நான்காம் அதிபர் ஆறாம் அதிபரோடு கூடியிருக்க நோய் ஏற்படும். அதற்கான கடன், நோய், எதிரி இவைகளுக்கு உங்க சொத்து அழிந்துவிடும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி இரண்டில் அமர்ந்திருக்கு குடும்ப பிரச்சனையின் காரணமாக கடன் ஏற்படும். அதன் மூலம் சொத்து கைவிட்டு போகும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி ஐந்தில் அமர்ந்திருக்க புத்திர வழியிலே சொத்து கையை விட்டு போகும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி மூன்றில் அமர்ந்திருக்க சகோதரர்களை நம்பி அதன் காரணமாக கடன் ஏற்பட்டு சொத்தை அழித்து விடுவீர்கள். இவ்விதமாக இதனுடைய தொடர்ச்சி நாளைய ஜோதிட சிறு குறிப்பில் தொடர். ஐந்தாவது பகுதியிலே இது கோச்சார பகுதி. சனியும் குருவும் சேர்ந்து பலனை கொடுக்கின்ற இரண்டு ராசிகளை பற்றியும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி ஏற்படும் விதத்தையும் இந்த பதிவிலே நாம் காணலாம். சனி பகவான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் வரை கும்ப ராசியிலே பயணம் செய்வார். குரு பகவான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் வரை ரிஷப ராசியில் பயணம் செய்வார். அதனால் சில ராசிகள் இந்த இரண்டு கிரகங்களால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றனர். அவர்கள் யார்?
நவ கிரகங்களில் கர்ம நாயகனாய் விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலங்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடியவர். இவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக் கொள்கின்றார். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்பத்தில் பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். நவ கிரகங்களில் மங்கள நாயகனாய் விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் செல்வம், செழிப்பு, திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம் மாறினார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். சனி பகவான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் வரை தனது கும்ப ராசியினுடைய பயணத்தை தொடருவார். குரு பகவான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் வரை ரிஷப ராசியிலே பயணம் செய்வார். இந்த இரண்டு கிரகங்களும் தங்களது நிலைகளை மாற்றாமல் பயணம் செய்வார். அதனால் ஒரு சில ராசிகளுக்கு இந்த இரண்டு கிரகங்களால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பதை பற்றி இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷராசி. உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்களை சனி பகவான் கொடுக்க போகின்றார். அவர் பதினொன்னில் இருந்து இயங்குவது விசேஷம். அதனால் மேஷ ராசிக்காரர்கள் சனியால் நல்லதொரு முன்னேற்றத்தை பெறுவார்கள். நல்லபடியாக அவர்களுடைய காரியங்கள் நடக்கும். பணம் தேடி வரும். அனைத்து வகையான அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது குரு பகவானால் ராசிக்கு இரண்டாவது இடத்திலே தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே குரு இப்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால் ஆசீர்வாதம் மேஷ ராசிக்கு கிடைக்கும். எடுத்துக்கொண்ட காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவிலே திருமணம் கைகூடும். வாழ்க்கையிலே பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடும். அனைத்து விதமான சாதனைகளும் உங்களை நோக்கி வரும். அடுத்த ராசி கன்னியா ராசியா. இவர்களும் குரு மற்றும் சனி இதனால் பலனடையும் ராசியாக திகழ்கின்றார்கள். குரு என்ற கிரகமும் சனி என்ற கிரகமும் ஒன்று சேர்ந்து இவர்களுக்கு பலனை கொடுக்க போகிறார்கள். அதனால் எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். புதிய முடிவுகள் உங்களுடைய நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய முதலீடுகளால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
பணம் வரவில்லை என்ற எந்த குறையும் இருக்காது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் சொல்லுகின்ற பலன்கள் அனைத்தும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது என்பதை கருத்தில் கொண்டு உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த ஐந்தாவது பகுதியை நிறைவு செய்து இப்பொழுது ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சி அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சி அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமான வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யும். எனினும் உங்களது முயற்சிக்கு உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியிலே நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது முயற்சிகள் உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியிலே நீங்கள் அதனை எல்லாம் வென்று சமாளித்து நீங்கள் செல்வீர்கள். பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க இடம் உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் கூட நல்லபடியாக ஒரு முடிவுக்கு வரும். நல்ல விதத்திலே பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் கூட திரும்பி வருவார்கள். பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் எல்லாம் ஏற்படும். நன்மை நடைபெறும் நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க இடம் உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் நல்லபடியாக ஒரு முடிவுக்கு வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல விதத்திலே பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் கூட திரும்பி வருவார்கள். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை மதிப்பார். பெண்களை பொறுத்தவரையில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் எல்லாம் ஏற்படும். நன்மை நடைபெறும் நல்ல நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்று தொடருவதால் அவர்கள் இன்றைய அளவிலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி ஒருமுக கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அம்பாள் அம்மன் சக்தி வழிபாடு உதவி செய்யும். அல்லது அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு குறைத்து கொள்ள வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள்.
பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவிகளிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உடல்நிலை சீராகும். உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உடல்நிலை சீரா. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்ளும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடனில் ஒரு பகுதி பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதல் வரக்கூடும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிக்கும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதல் வரக்கூடும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயரும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வை காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்களுடைய கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலரின் விமர்சனங்களுக்கு கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் முடியும். சில விஷயங்களுக்காக அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் முடியும். கவனம் தேவை. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கை உரியவர்கள் உதவுவார். பொது காரியங்களில் ஈடுபடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.